சிட்டி யூனியன் பேங்க் ஆல் இன் ஒன் ஆப்ல இருந்து வீடியோ சி மூலமா வீட்ல இருந்தே பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணலாம் வீடியோ கால்லயே வெரிஃபிகேஷன் முடிஞ்சிடும் சிட்டி யூனியன் பேங்க் இங்க அதாவது சும்மா ஒரு நானே அனைவருக்கும் வணக்கம் மயிலாடுதுறை மாவட்ட அமலாக்க மதுவிளக்க அமலாக்க பிரிவில் டிஎஸ்பியாக திரு சுந்தரேசன் பணிபுரிந்து வருகின்றார் அவருக்காக ஒரு ஏசி பொருத்தப்பட்ட ஒரு பயிரோ வாகனம் பதிவு செய்வதற்காக வழங்கப்பட்டிருந்தது சில முக்கியமான பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்காக அந்த வாகனம் தரப்பட்டு பதினொன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அவருக்கு ஏசி பொருத்தப்படாத மற்றொரு வாகனம் அவருக்கு அளிக்கப்பட்டது அதன் பிறகு நான் பதினாலாம் தேதி அவரை நேரிலேயே அழைத்து இது பாதுகாப்பு செக்யூரிட்டி ஏற்பாடுகளுக்காக இந்த வாகனம் வாங்கப்பட்டுள்ளது மீண்டும் இது டெம்பரரி தான் தற்காலிகமானது தான் பந்தோபு முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட வாகனமே அளிக்கப்படும் என்று அவரிடம் நானே நேரில் கூப்பிட்டு சொல்லியிருந்தேன் அதன் பிறகு இன்று அந்த வாகனமும் அவர் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்ட வாகனம் அளிக்கப்பட்டுள்ளது இதுவரையுமே அவர் வந்து நான் கொடுத்திருந்த அந்த நான் ஏசி இல்லையா அந்த வாகனத்தை அவருடைய கட்டுப்பாட்டில் தான் அந்த வாகனமும் இருந்தது அஹ் இப்ப இந்த மதுபலத்தை அமலாக்க தொடர்பாக அனைத்து நடவடிக்கைகளும் எடுப்பது வந்து இபிசிஐடி மற்றும் என இருவருடைய கூட்டு முயற்சி தான் எல்லாருமே சேர்ந்துதான் அந்த பணிகளை செய்து வருகின்றோம் இப்படி பணிகள் இருக்கிறப்ப வந்து கடந்த கடந்த பதினிப்ரவரி மாதம் எல்லாத்தையுமே திரும்ப எல்லாம் மதுவிலக்கு செக் போஸ்ட் மற்றும் நம்ம டிஸ்டிக் பார்டர் இருக்க செக் போஸ்ட் எல்லாமே நான் ஆய்வு பண்ண நான் அதுக்கப்புறமா நம்ம பாண்டிச்சேரி மதுபானங்கள் கள்ளத்தனமாக வருவதற்கு இன்னுமே சில நடவடிக்கைகள் தேவைப்படுகிறது என்று ஒரு எட்டு டெம்பரரி செக் போஸ்ட அதுக்காக நாங்க ஃபார்ம் பண்ணோம் ஃபார்ம் பண்ணிட்டு அதுல வந்து இன்னுமே அந்த போஸ்டிங்லாம் ரன் ஆயிட்டு இருக்கு ஃபார்ம் அதுக்குண்டான யார் பார்க்கணும் அப்படிங்கிறதையும் நான் கொடுத்துருந்தேன் அதாவது அது வந்து இருபத்தி மூணு ரெண்டு இருபத்தி மாதிரி எட்டு டெம்பரேச்சர் போஸ்ட் ஃபார்ம் பண்ணியிருந்தோம் அந்த பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுடைய மாவட்டத்தினுடைய மதுவிலக்கு அந்த ஆப்டேக் சொல்லுவோம் இல்லையா அது வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அதாவது கள்ளச்சாராய விற்பனை வந்து தடுக்கப்பட்டுள்ளது எல்லாமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கறத டீட்டெயில்ஸ் இருக்கு சப்ளை பண்ண வந்து அது இன்கிரீஸ் ஆகிட்டு தான் வந்துட்டு இருக்கு ஒரு டைம் ஏப்ரல் மட்டும் கொஞ்சம் நெகட்டிவ் மொத்த எல்லாமே நல்ல இன்க்ரீஸ் நோட்டபுள் இன்கிரீஸ் அதை வந்துட்டு இருக்கு அந்த மாதிரி நாங்க பண்ணிட்டு இருக்கோம் இப்போ அந்த ஒரு வருஷத்துல மட்டுமே நாம இந்த கடந்த ஒரு வருஷம் அப்படின்னு இருக்கோம்னாக்கா குண்டாஸ் ஆகட்டும் அதே போல அக்யூஸ் அரஸ்ட் பண்ணதாகட்டும் போத் என்எம்டோ அதே போல இபிசிஐடி அதாவது பி இருக்காங்க இல்லையா எல்லாரும் சேர்ந்துதான் இந்த பணிகளை செஞ்சுட்டு இருக்கோம் நம்பர் ஆஃப் இதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் எங்களுடைய இது எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் அதில் சேர்ந்து கம்பெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் சார் டிஎஸ்பி நாலு மாசமா சம்பளம் வழங்கப்படலை அப்படிங்கிற மாதிரி அதாவது எங்களுக்கு அவர் வந்து அதுக்கு முன்னாடி இருந்த பகுதியில் இருந்து இங்க வந்தார் இல்லையா அதை ஜாயின் இது ரெக்வரி சாய் வந்த உடனே நாங்க இங்க என்னுடைய சைல இமிடியட்டா நாங்க கொடுத்துட்டோம் அவரது எப்ப வந்ததோ அவரது இது ரெகுவரி சாய் இது வரைக்கும் நாங்க சம்பளம் போட்ட பிவியஸா ஒர்க் பண்ண இடத்துல இருந்தீங்க இது வரைக்கும் நாங்க சம்பளம் போட்டுட்டோம் இந்த தேதியிலிருந்து நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லி அது வந்த உடனே நாங்க சம்பளம் போட்டு நாங்க கொடுத்து இங்க மயிலாடுதுறை மாவட்ட அலுவலகத்துல டிலே இல்ல கிடையாது டிலே இல்லாம நாங்க செஞ்சு கொடுத்தோம் மாவட்ட காவல்துறை சார்பா அழுத்தம் கொடுக்கப்படுறதா சொல்றாங்க அவர் வந்து ஒரு தொழில சொல்லி பணி பணி செய்ய விடாம அவர் அழுத்தம் கொடுக்கப்படுறதா அவர் குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு தவறான தகவல் அதுதான் சொல்றேன் இதுல பர்சனலா பாத்துட்டு இந்த செக் போஸ்ட் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டு அதை வந்து பிஇவிங் லோக்கல் எல்லாருமே சேர்ந்து அந்த பணியில இன்னுமே ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள்

ஏன்னா ரெண்டு காவல் உயர் அதிகாரிகள் ஏடிஜிபி டேவிட்சன் ஆசிர்வாதமும் உளவுத்துறைத்துறை ஐஜி செந்தில்வேலி இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம் அவங்க உறவு வந்து எஸ்பியும் எஸ்பி இன்ஸ்பெக்டர் மேலேயும் நீதி விசாரணை வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லிருக்காரு தவறான தகவல் அவர் அந்த குற்றச்சாட்டு வைக்கிறது சார் என்ன காரணம் அவருடைய பசவ காரணம் அவருடைய பசவ காரணத்துக்காக கொடுத்தாரு அதுக்கப்புறம் அவரே வந்து நாங்களும் அது எல்லாமே என்ன முறையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வந்தது அவரே வந்து அதை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் அப்படின்ட்டு அவரே வாங்கிட்டேன் ஒட்டுமொத்தமா எப்படி இருக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தை அது இப்ப வேணாமே அது தனிப்பட்ட முறையில் இந்த செயல்பாடுகளை இப்ப வேண்டாம் சரி சார் இப்போ இவரு பிரஸ் மீட் செய்தியாளர் சந்திச்சிருக்காரு இதுக்கு பிறகு மாவட்ட நிர்வாகத்தோட நடவடிக்கை என்ன சார் இருக்கும் அதாவது பிரஸ் மீட் வைக்கிறதனால பேசுறதுனால அதுக்கான சில நடத்தை விதிகள் இருக்கின்றன அதையெல்லாம் நாங்க பண்ணிட்டு சார் பரவாயில்ல நான் வந்து குற்றச்சாட்டு நேரடியா சொல்றேன் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய அடுத்தத்தோட மாவட்டத்தோட பேசினாரு

எல்லா டிஎஸ்பிஸ் இன்ஸ்பெக்டர்ஸ் மின்னுங்க போலீஸ் வந்து எல்லாருமே பந்தோபஸ்ட் யார் தேவையோ அந்த பணிக்கு அவங்க போயிட்டு இருக்காங்க அட்டன் பண்ணி தான் சார் இன்னும் ஏழு வருஷம் எனக்கு இது இருக்கு சர்வீஸ் இருக்கு ஆனா பிஆர்எஸ் வந்து என்ன காம்ப்ரமைஸ் பண்ணது வந்து எஸ்பி தான் இங்க இருங்க ஆனா இப்ப இருக்கிற நிலைமையில என்ன பென்ஷன் கூட வாங்காம நீங்க சஸ்பெண்ட்ல போக டிஸ்மிஸ்ல போக மாதிரி அந்த நடவடிக்கை இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கேன் தவறான தகவல் அது தப்பா சொல்றாரு என்னோட உயிர் வந்து காவல்துறைக்கு தேவையில்லை குடும்பத்துக்கு தேவையில்லை சொல்லி சொல்றாரு சொல்றாரு

நேர்மையா இருக்கிறவங்களுக்கு எப்பயுமே நல்ல மதிப்பையும் மரியாதையும் நம்முடைய தமிழக காவல்துறைக்கு தமிழக தமிழ்நாடு அரசு வழங்குகின்றது

கடந்த வருடத்தை வரத்தை கம்பேர் பண்ணி பாருங்க நீங்க இந்த வருஷம் அப்டேட் ஃபெப்ரவரி மாஸ்டர் வந்து ரைஸ் இருக்கு அது வந்து நாங்க எடுத்துட்டு இருக்க அதிரடி நேரவடிக்கைகள் அதற்கு காரணம் சார் நியூ சார் இத ட்ரூலஸ் யாரை இதெல்லாம் லைன் இது என்னவா அதுக்கு கேக்க ஓகே